ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டில் யார் பிறந்திருக்கீங்களோ ராமர் போட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய வருஷத்தினுடைய கிஃப்ட் உங்களுக்கு. ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது திருப்பதி பெருமாள். மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது வாமனர். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று வராகர். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு புத்தர். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு பரசுராமர். ஏழு பதினாறு இருபத்தஞ்சு மச்சாவதார பெருமாள். எட்டு பதினேழு இருபத்தாறு கூர்மாவதார பெருமாள். ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு எங்கள் பக்கத்துல இருக்கிற நரசிம்மர். இந்த மாதிரி ஒவ்வொரு தேதிக்கும் ஒரு கடவுள் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு பாக்கெட்டில் வச்சுக்காங்க. இந்த சொன்னார் பார்த்தீங்களா, லக்கணம் இல்லாமல் திசாபத்து இருக்கலாம். ஐயா சூரிய ஐயா சூப்பராக எடுப்பார். தங்கப்பன் ஐயா திசாநாதனை வச்சு ஆணித்தரமாக அப்படியே புட்டு புட்டாக கொடுப்பார். அவரும் நம்முடைய வகுப்புக்கு அவரும் வருவார். இவரும் வாரேன் இருக்காரு, இவரும் வளைய இருக்க பாருங்க. எல்லாரும் வர்றாங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உடனே புக் பண்ணுங்க. உங்கள் பேரை பெயர் பதிவு பண்ணிக்காங்க. வர்ற சனி ஞாயிறு ஆரம்பிக்கிறோம். அடுத்து.